சிகரெட்டை மேலே தூக்கி போட்டு பிடிக்கிற ஒரு ஸ்டைலு, ஒரு கெத்தோடு நடந்து வருது, ஒரு மாசான டைலாக் டெலிவரி இப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்கு ஞாபகம் வருது நம்ம superstar rajinikanth தாங்க. ஒரு காலத்தில் தான் சாப்பிட்றதுக்கு வச்சிருந்த பணத்தை எடுத்து சினிமா பார்த்த நம்ம superstar இன்னைக்கு ஒரு படத்துக்கு சுமார் நாற்பது கோடிக்கு மேலே வாங்குறாருன்னு சொல்லப்படுது. ஏசியாவிலேயே ஜாக்கி சானுக்கு அடுத்து அதிக சம்பளம் வாங்குற ஒரே actor நம்ம superstar rajinikanth தாங்க. இவர் tamil மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு பல மொழி படங்களை பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கன் படம் பிளட் ஸ்டோனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேயே ஒரு சின்ன சீனில் நடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட நம்ம superstar rajinikanthோட அம்மா அப்பா யாருன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். பன்னெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நைட் பதினோரு நாற்பத்தஞ்சு மணிக்கு கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூரில் ஒரு மராத்தா குடும்பத்தில் பிறந்தவர் தான் நம்ம rajinikanth. rajinikanthோட அப்பா பேர் ராமோஜி ராவோ கயக்வாட், அவரோட அம்மா பேர் ராமாபாய். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நாலாவது கடைக்குட்டியாக பிறந்தவர் தான் rajinikanth. rajinikanthுக்கு ரெண்டு அண்ணன் ஒரு அக்காங்க. முதல் அண்ணன் பேர் சத்யநாராயண ராவோ, ரெண்டாவது அண்ணன் பேர் நாகேஸ்வர ராவோ, அவங்களோட அக்கா பேர் அஸ்வத் பாலுபாய். rajinikanthுங்கிற பேரே இவரோட குருநாதரும் டைரக்டருமான கே பாலச்சந்தர் தந்தது தாங்க இவருக்கு. rajinikanthுக்கு அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் சிவாஜி ராவோ கயக்வாட். இந்த கயக்வாடுங்கிற பேர் வந்து சத்ரபதி சிவாஜியோட வம்சாவளியில் வர்றவங்களுக்கு தரக்கூடிய பேருங்க. rajinikanthோட அப்பா ராமோஜி ராவோ கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கிற நாச்சிக்குப்பங்கிற இடத்துல தாங்க பிறந்திருக்கிறாரு. rajinikanthோட அம்மா ராமாபாய் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற கொல்லேகாலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தாங்க பிறந்திருக்காங்க. rajinikanthோட அப்பா தமிழ்நாட்டில் பிறந்திருந்தாலும் அவருக்கு போலீஸ் வேலை பெங்களூரில் கிடைச்சங்காட்டிக்கு அங்கே போய் ஒரு செட்டில் ஆக வேண்டியதாக போச்சுங்க. அங்கே தாங்க நம்ம rajinikanthும் பிறந்திருக்கிறாரு. rajinikanthோட அப்பா ராமோஜி ராவோ ரொம்பவே ஸ்ட்ரிக்டானவரும் கூடவாமா. அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் தப்போ ரைட்டோ அது முகத்துக்கு நேராக பார்த்து சொல்லிடுவாராமா. rajinikanthுக்கு வெறும் ஒம்பது வயசு இருக்கும்போதே அவங்க அம்மா தவறிட்டாங்க. ஒரு நாள் ரஜினியை கூட்டிட்டு அவங்க அண்ணன் சத்யநாராயண ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. அங்கே அவரோட அம்மா மரணப்படுக்கையில் இருக்கிறத பார்க்குறாரு. அவங்க அம்மா ரஜினியோட கையை பிடிச்சிட்டு ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அதுதான் அவங்க வாழ்க்கையில் கொடுக்க போகிற கடைசி முத்தம்னு அன்னைக்கு ரஜினிக்கு புரியலை. பின்னால் தாயன்புக்காக ரொம்பவே எங்கிருக்காரு நம்ம superstar rajinikanth. இவ்வளவு சோதனைகள் கடந்து பல சாதனைகள் செய்தவர் தான் நம்ம superstar rajinikanth. அடுத்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.